எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிகராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு ஆறாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு மூன்றாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாரென்று பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் குருபெயர்ச்சி காரணமாக மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குருபகவான் நுழைகிறார். தைரியாதிபதியாகவும் ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தான அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருத முடியாது என்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலும் நான்காமிடமான சுகஸ்தானத்திலும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திலும் அதீதமாக விழுகிறது. எனவே குடும்ப ரீதியான தொல்லைகள் விலகும். சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும். வீண் விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். அஷ்டம பாதிப்புகளை விலக்கிவிடுகிறார் முழு சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான். இந்த காலகட்டத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகு ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திலும் இருப்பது அமோகமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. எனவே குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிகவலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது. கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலிருப்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட குருபகவானுடைய சப்தம பார்வை ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு வகைகளான கஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் மிக எளிதாக கையாளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலங்களுக்கு குடும்ப ரீதியான வரவு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் கூட கடன் போன்ற சுமைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு சிரமமில்லை என்பதை துல்லியமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். இது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளில் குருபகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக தடைகளும் தாமதங்களும் தோஷங்களும் இருக்காது. ஆனால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விரயகேதுவால் விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்யும்போது தீர யோசித்தாலே நல்ல முடிவு எடுக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு வகைகளான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தலைதூக்கினாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாது. அனைத்தையும் மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் ஐந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குருபகவான் நுழைந்திருப்பதால் பணிசுமை என்பது சற்று அதிகரிக்கலாம். உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் சற்று தாமதமாகலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு பணிசார்ந்த தொல்லைகள் கண்டிப்பாக இருக்காது. எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்ற விஷயங்களில் எந்தவிதமான தடைகளும் பிரச்சனைகளும் இருக்காது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்தமட்டில் திடீர் திடீரென வரக்கூடிய அனுகூலமான அனுகூலமற்ற சூழ்நிலைகள் மாறி மாறி இருந்தாலும் பெரிய அளவிற்கு தொழில் ரீதியாக பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள்களின் விலை அதிகரித்தாலும் கூட லாபங்களை கணிசமாக தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக குருபகவான் உறுதி செய்கிறார்.
அதிலும் குறிப்பாக தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரணங்கள் போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் ரீதியான பணிகளில் மட்டும் சற்று கவனத்துடன் இருத்தல் சிறப்பு. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அஷ்டம பாதிப்புகளை பெருமளவில் விளக்குவதால் கலைத்துறை ரீதியான திரைப்படம் தயாரித்தல் உள்ளிட்ட பல பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் குருபெயர்ச்சி துவங்கியதிலிருந்து வெற்றி வாய்ப்புகள் மற்றும் பல்வேறு வகைகளான பணிகளில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் செல்வாக்கும் உயரக்கூடிய தித்திப்பான தருணமாக கருதப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் கணிசமாக உங்களுக்கு குறைவதோடு மட்டுமில்லாமல் செல்வாக்கும் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அதிகபட்ச வளர்ச்சிகள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரும்பாலும் செவ்வாய் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குருபகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் கவலை அளிக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல மாறுதல்கள் உண்டு. புதிய நிலம், வீட்டுமனை, அசையும் அசையா சொத்து போன்றவற்றை வாங்குவதற்கான யோகங்களும் கிடைக்கிறது. குருபகவான் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துதல் நல்லது. மற்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக அமையும். பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் எச்சரிக்கையுடன் அனைத்து வகையான பணிகளையும் மேற்கொள்ளும்போது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. பரிகாரம்: ஒருமுறை ஆலங்குடிக்கு சென்று குருபகவானின் ஸ்தலத்திலிருக்கக்கூடிய குருபகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும்.